குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா சாதனா ஆர்கானிக் ஃபார்மில் இருக்கோம். இங்கே வந்து மண்புழு உரம் வந்து உ- உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. மண்புழு உரமும் இங்கே விற்பனை பண்ணுறாங்க. ம அது இல்லாமல் மண்புழுவும் விற்பனை பண்ணுறாங்க. இப்போ இங்கே இருக்க மண்புழு உரம், மண்புழுலாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணுங்கள். எவ்வளோ மண்புழு எல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்களேன் மண்புழு. பா, இதெல்லாம் மண்புழு. இந்த மண்புழுவும் சேல் பண்ணுறாங்க, மண்புழு உரமும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது மண்புழு. இங்கே உரமும் நல்லா இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் உரம். தேவைப்படுறவங்க இதில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க.